AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நவராத்திரியில் 9வது நாள். இன்னைக்கு நம்ம வந்து இச்சாசக்தி கிரியாசக்தி பற்றி சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா? இதில் மனிதனுக்கு வந்து எப்படி இந்த இச்சாசக்தி கிரியாசக்தி முக்கியம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்னைக்கு 9ஆம் நாளுக்குரிய அந்த நவதுர்கையில் அசுரதுர்கையை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது சில பேருக்கு வந்து இச்சை இருக்கும். அந்த இச்சை இருந்ததுனாக்கா அதை போய் எப்படி அடையணும் அப்படிங்கிறது வந்து அவளுக்கு தெரியாது. அதனால கிரியாசக்தி அவகிட்ட இல்லை. கிரியாசக்தி இல்லைங்கிறப்ப ஞான சக்தி அவள்கிட்ட கிடைக்காது. சில பேர் வந்து இச்சை சக்தி இருக்கும், கிரியாசக்தியும் இருக்கும், ஆனால் எப்படி போய் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஞானம் இருக்காது. இந்த மாதிரி இச்சை கிரியை இருந்தாலும் ஞானம் இல்லைனாலும் அதுவும் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனமே இல்லை. அதனால்தான் இந்த நவராத்திரியினால் இந்த 9 நாட்கள்ல வந்து இந்த இச்சாசக்தி கிரியாசக்தி ஞான சக்தியை வந்து வணங்கி நம்மளுக்கு இந்த 3 சக்தியும் வேண்டும் அப்படின்னு வந்து வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த இச்சா சக்தி தான் முதல் 3 நாட்கள் வந்து நம்ம இச்சா சக்தியாக கொண்டாடுறோம். அதுதான் துர்கா வழிபாடு. கிரியாசக்திக்கு வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்றோம். ஞான சக்திக்கு வந்து சரஸ்வதி வழிபாடு பண்றோம். இது மாத்திரம் இல்லாம சென்னையில் இருக்கக்கூடிய இந்த 3 அம்மன்கள், அதாவது திருவுடையம்மன், வடிவுடையம்மன், கொடியிடை அம்மன். இந்த வடிவுடை அம்மன் மீஞ்சூர்ல எழுந்தருளிருக்கலாம். இந்த அம்மன், இந்த அம்மன்கிட்ட போய் வேண்டினாக்கா நமக்கு இச்சா சக்திக்கு உண்டான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்தது வந்து கொடியிடை அம்மன், இவள் வந்து திருமுல்லை வாயில் இருக்கலாம். இந்த அம்பால வேண்டினோம்னாக்கா நமக்கு வந்து கிரியாசக்தி நமக்கு கிடைக்கும். அடுத்தது ஞான சக்திக்கு நம்ம வந்து வடிவுடை அம்மன், அதாவது திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய அந்த வடிவுடை அம்மனை போய் வணங்கினாக்கா நமக்கு ஞான சக்தி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்றான். இதனால வந்து நம்ம வந்து இந்த 3 சக்திகளையும் பெறுவதற்கு தான் நம்ம இந்த சக்தி வழிபாடை வந்து நம்ம வந்து பண்ணணும். அடுத்து வந்து இந்த அசுர துர்க்கையை பத்தி நம்ம வந்து பார்க்கலாம். இந்த அசுரி துர்கை என்பவள் என்னன்னாக்கா, அதாவது அசுரர்களை எல்லாம் மயக்கமட செய்து அவர்களை வந்து அழிக்கிறதுக்கு உதவியல் தான் வந்து இந்த அசுர துர்க்கையாக போற்றப்படுகிறார். அதாவது இந்த பாற்கடலை கடையும் பொழுது இந்த அசுரர்கள்லாம் வந்து அந்த அமிர்தத்துக்கோசரம் போராடுற இல்லையா? அப்போ வந்து அந்த அமிர்தம் வந்து தேவர்களுக்கு தான் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இந்த அசுரர்களை எல்லாம் மயக்கமடை செய்தவள் தான் வந்து இந்த அசுரி துர்க்கை. அதாவது இந்த அசுரி துர்க்கை நம்ம வணங்குறதுனால என்ன ஆகும்னாக்கா, நமக்கு எதிரினுடைய தொல்லைகள் எல்லாம் போய் நமக்கு வந்து நம்மளுடைய துன்பம் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இதுதான் வந்து இந்த அசுரி துர்க்கையினுடைய ஒரு வெளிப்பாடு. இந்த அசுரி துர்க்கையை வந்து நம்ம எப்படி வணங்கணும் அப்படின்னாக்கா, இவளுக்கு வந்து வெள்ளை கரை கொண்ட கருப்பு புடவையை சார்த்தி தான் வந்து இந்த அசுரி துர்க்கையை நம்ம வந்து வணங்குறோம். அப்புறம் வில்வம் மற்றும் துளசியை கொண்டு நம்ம வந்து இவளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணலாம். இவளுக்கு என்ன நைவேத்தியம்னாக்கா நம்ம விருப்பப்பட்டு எது நைவேத்தியம் பண்ணாலும் அதை ஏற்றக்கூடிய கூடியவள் தான் இந்த அசுரி துர்க்கை. இந்த அசுரி துர்க்கையை வணங்குறதுனால நமக்கு என்ன பலன்னாக்கா, இது தாம்பத்தியத்தினால் ஏற்படக்கூடிய வியாதிகள்லாம் மறையும், மனதில் வந்து உதிக்கும் கெட்ட எண்ணங்கள்லாம் மறையும், துர்தேவதைகள் இந்த துர்தேவ யட்சினி அதெல்லாம் சொல்கிறாள், அதனால் ஏற்படக்கூடிய துன்பங்கள்லாம் நம்மளை விட்டு விலகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இந்த அசுரி துர்க்கை எப்படி வணங்கணும்னாக்கா, நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற அந்த 9 நாமாக்களை சொல்லி நம்ம இந்த அசுரி துர்க்கையை வணங்கினாக்கா அவளுடைய பலனை முழுவதுமாக பெறலாம். மீண்டும் வந்து அடுத்த துர்க்கையை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.